இதுக்குள்ள போக முடியாது, அங்கே தான் போகணும். ஆமாம், இங்கே டைட்டாக லாக் பண்ணிட்டாங்க.
ஓம்
வா வா, இந்த கூட தள்ளி வச்சுட்டு அம்மா, அவங்க உள்ளுக்கு வந்துடுவாங்க.
ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதா. ஓம். ஐயா ஒரு பாடல் ஒன்று.
உண்ணாமுலையுமையானொருவனாகிய ஒருவன் தென்னாகிய பெருமாள் மலை
அக்கா விளக்க கையில் எடுத்துங்கக்கா, நீங்கள் விளக்க கையில் எடுத்துங்க.
மண்ணாண்ட மழலை முழவதிலும் அண்ணாமலையும்
விளக்கு விளக்கு பாப்பா, நீங்கள் யாராவது ஒருத்தர் போய் கதவை திறங்கம்மா.
வல்லா
யாரா பாப்பா மேலே குட்டி பா, யாராவது போய் கதவை திற. ஆ கதவை திறப்பா. அப்படி வரிசையாக எல்லாம் ஒவ்வொரு ஜாமானும் எடுத்து சமையல் கட்டுக்கு போகலாம்.
திருவடியான்
ஆ உள்ளே போங்கக்கா.
பரியாசமும் வந்து பெற்றார். உன்னை வந்தித்தலோ நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியேன் அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பாப்பா நீங்களும் போங்க. குட்டி பாப்பா ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு உள்ளே போங்க. எண்ணெயை மட்டும் விட்டுருங்க. ஐயா நீங்களும் உள்ளே போகலாங்க. நீங்கள் ஏதாவது பொருள் ஒன்று எடுத்துங்க. மஞ்சள் எடுத்துங்க. அம்மா நிறகுடம் தண்ணி எடுத்துங்கம்மா. கோதையம்மா நீங்கள் அந்த எண்ணெய் பாட்டில் மட்டும் விட்டுருங்க, மீதி எல்லாத்தையும் எடுத்துங்க. ஆ எண்ணெயை மட்டும் விட்டுருங்க, அதை நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எண்ணெய் ஆ ரைட், அப்படியே உள்ளே போகலாம். ஐயா இல்லை உள்ளே போகலாங்கய்யா. எடு எடுத்துருங்க. ஆ ஐயா அப்படியே உள்ளே போயிருங்க. திருவேல் முருகனுக்கு அரோகரா. நமோ நமஹ. குலதேவதாபியோ நமஹ. ஆ மூணு கல்லுக்கு வைங்கக்கா, ஒரே கல்லில் வைக்க வேணாம், உள்ளே வைங்க. ஓம் சோமனஸ்ய மஸ்தோ ஓம் அக்ஷதம் அக்ஷதம் ஜாரஷ்டம் தாஸ்தோ ஓமன்ஹ வார்யः சோமன்ஹ தோஸ்தோம் தட்சிணாः स्वस्ति दक्षिणा पान्तो भगधेयमस्तो इडादे बहोर्मर्य ज्ञानेन बृहस्पतिरुक्तावदानं विश्वे देवाषोत्तवाच मधुमनिष्ये मधुजनिष्ये मधुविष्याय मधुविष्याय मधुदीं देवेभ्यो वाचमुद्यारकं शुश्रूषेण्याः मनुषेभ्यस्तम्मा देवा बन्धु शोभायै पितरो नमुदन्तो वामनसमाधीयतां प्रसीदन्तु भवन्तः प्रसन्नात्मनः शान्तिः अस्तु पुष्टिः अस्तु वृद्धिः अस्तु अविघ्नम् अस्तु आयुष्यमस्तु आरोग्यमस्तु धनधान्यसमृद्धिः अस्तु गोब्राह्मणेभ्यः शुभं भवतु।
स्वस्ति दक्षिणा पान्तो भगवते सूक्तपादप्रतिमा धर्मामाहिगुंसि
ऐशान्यामगर्तेषारक्षणदर्शनं
आग्नेयामित्वा
पुण्य
सर्वशोभनमस्तु शुभं कर्मासु पुण्याः कालो वाच्यताम्।
यत्पुण्यं नक्षत्रं सत्तत्कर्यदावै सूर्य उदयति नक्षत्रं नैति यावत् सर्वजगच्छेत् यत्र जगन्यं पश्येत् तावत् कार्यस्यात्.
तावत् पुण्याय
पुण्याहं भवन्तः ब्रुवन्तो ओं पुण्याहं स्वस्तिरेन्द्र वृद्रश्रवाः स्वस्ति न पूषा विश्ववेदाः स्थिरस्तावतोरटणैः स्वस्ति न बृहस्पतिर्ददातु.
स्वस्ति कर्मणे स्वस्ति
विद्यात्माभ्येन मुषामुषद्या मित्रं देवं मित्रदेन्नार्तो नवराधारमुषाब्देन्दः शतं जीवेन्द्र दशवीराः कीर्तिमत्यं ददातु मे स्वाहा. शुक्तिपाठामलां ज्येष्ठामीश्वरीकं सर्वभूतानां तामिव மகாலட்சுமி அம்பிகாஜி நமஹ. கற்பூர நீராஞ்சன ஜோதிஹி. அப்படியே எல்லாரும் வந்து புஷ்பத்தை வந்து போட்டுடலாம். ஆ சுவாமி
போட்டுட்டு அப்படி இப்படி வந்துருங்க. இப்படி வந்துருங்க.
ஐயா அப்படியே தீபாரதனை எடுத்துக்கலாம் ஐயா.